ராணிப்பேட்டையில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியில் யமதர்மர் சாமியாரிடம் விசாரணை நடத்தி சவுக்கடி கொடுத்தது தத்துரூபமாக இருந்தது. ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறையின் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் சார்பில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சியில் நாடக கலைஞர்கள் யமதர்மர், பூசாரி மற்றும் முருகன் வேடமணிந்து நாடகத்தை நடத்தி அதன் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கலை நிகழ்ச்சியில் யமதர்மர் பூசாரி செய்த தவறுகளை முருகர் கடவுளிடம் கேட்பது போலவும், அதற்கு பூசாரி செய்த தவறுகளை அவர் சுட்டிக்காட்டி யமதர்மர் மேடையிலே சவுக்கடி கொடுப்பது போல நடித்தது தத்துரூபமாக இருந்தது. நாடக கலைஞர்களின் விழிப்புணர்வு நாடகத்தை பேருந்துக்காக காத்திருந்த பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கண்டுகளித்தனர்.
ஏய், இதை போல அயோக்கியர்களை நாம் அடித்து தண்டனை கொடுப்பதை போல காவல்துறைக்கு தெரிஞ்ச அவர்களும் பின்னு பின்னு பின்னு
அவங்க இன்னும் மோசமா பண்ணுவாங்களே.